உலக தோற்றம் முதல் எனக்காய் அடிக்கப்பட்டீ, உலக தோற்றம் முதல் எனக்காய் அடிக்கப்பட்டீ, தோ துரோகியாய் வாழ்ந்த என்னையும் மீட்டு புது வாழ்வு தந்து விட்டீ, துரோகியாய் வாழ்ந்த என்னையும் மீட்டு புது வாழ்வு தந்து விட்டீ. அதனால கூட எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில், தமக்கு முன்பாக அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத்தோற்றத்துக்கு முன்னே நம்மை தெரிந்து கொண்டார். அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களாக இருப்பதற்கு நம்மை உலகத்தோற்றத்துக்கு முன்பாகவே தெரிந்து கொண்டாராம். அன்பு மாயமற்ற அன்பாக நம்மிடத்துல இருக்கணும், பரிசுத்தமுள்ள அன்பாக இருக்கணும். அன்பை பற்றின அன்பின் அன்பின் காரியங்களை பற்றி நம்ம பார்த்தோன்னா அது அன்பில் நிறைய வகை உண்டு. பெற்றோர் பிள்ளைகளிடத்தில் காட்டும் அன்பு, கணவன் மனைவியிடத்தில் காட்டும் அன்பு, சிநேகிதரிடத்தில் காட்டும் அன்பு, இப்படி சொல்லி நிறைய அன்பில் என்ன இருக்குது, வகைகள் இருக்குது. அதில் இயேசு பிதாவானவர் நம்ம மேலே காட்டுற அன்பு வந்து அகாப்பே அன்பு அப்படின்னு. அது வந்து பிரதி பலனை பார்க்காம எதையும் எதிர்பார்க்காம செலுத்துகிற அன்பு. அந்த அன்பை தான் அவர் நமக்காக வைத்தார். அதான் நாமும் அப்படிப்பட்ட அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். இந்த நாளில் இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய அன்பில் வந்து மாயம் இருக்கிறது. ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் அன்பு செலுத்துறது, சில உடலுக்காக அன்பு செலுத்துகிறது, சில பணத்துக்காக அன்பு செலுத்துகிறது. அந்த மாதிரி காரியங்கள் தான் உலகத்தில் நிறையா இருக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு என்னதுன்னா தன்னலம் கருதாத சுயநலமற்ற அன்பு, எதையுமே எதிர்பாராத அன்பு. இப்போ நாம் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறோம், இல்லை அன்பாக இருக்கிறோம்னா அதில் எந்த ஒரு ஏதோ ஒரு நன்மையை வச்சு இருக்கக்கூடாது. நம்முடைய பிரதிபலன் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு வரணும். அதனால் நாம் என்ன செய்யணும்னா அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களாய் காணப்பட நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அன்பில் பரிசுத்தம், அன்பில் பரிசுத்தம் அப்படின்னு சொன்னால் நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் அன்பு இருக்கணும், அது பரிசுத்தமாக இருக்கணும். ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு நாம் என்ன செய்யக்கூடாது, அன்பு செலுத்தக்கூடாது. நாம் வந்து தன்னலமற்ற சுயநலமற்ற பரிசுத்தமான அன்பு நம்மிடத்தில் காணப்படணும். அதைத்தான் கர்த்தரும் எதிர்பார்க்கிறார். அவரும் நம்மிடத்தில் அப்படித்தான் அன்பு செலுத்தினார். அவர் மாயமற்ற அன்புள்ளவர்களாக இருந்த இருந்ததுனால தான் தன்னுடைய ஒரே பேரிட குமாரன் இயேசு கிறிஸ்துவையே நமக்கு சொந்தமாக என்ன செய்தார், தந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அவருடைய அன்பு மாயமற்ற அன்பு, பரிசுத்தமுள்ள அன்பு. அதே மாதிரி நாமும் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களாக இருப்பதற்காகவே நம்மை உலகத்தோற்றத்துக்கு முன்னமே அவர் தெரிந்து கொண்டாராம். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், நம்மை நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுற அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது, உலக பிரகாரமான வேஷமான அன்பா இல்லை பரிசுத்தமுள்ள அன்பா என்று சொல்லி நாம் நம்மை ஆராய்ந்து பார்த்து திருத்திக் கொள்ள வேண்டும். ஆமேன்.